Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
வணக்கம். தற்பொழுது குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் ஆளுநர் முடிவெடுக்க காலக்கெடு விதிப்பதை மத்திய அரசு எதிர்ப்பது ஏன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் முடக்குவதை சட்டப்பூர்வமாக்க பாஜக முயல்கிறதா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் மத்திய அரசு முடக்க பார்க்கிறதா எனவும் சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான வழக்கில் குடியரசுத் தலைவர் மூலம் விளக்கம் கேட்ட மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த முடிவை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். அதே போன்று மத்திய அரசு குடியரசுத் தலைவர் மூலம் ஆளுநர் முடிவெடுப்பதை தற்பொழுது கேள்வி எழுப்பியிருப்பது பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்புகிறது. இந்த முடிவினை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அவர் மத்திய அரசை நோக்கி மூன்று கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். எதற்காக ஆளுநருக்கு வந்து பார்த்தோமேனால் காலக்கெடு நிர்ணயம் செய்யக்கூடாது, அதே போன்று பிஜேபி ஆளுநர்களை பார்த்தோமேனால் கட்டுப்படுத்த நினைக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த மசோதாக்கள் மீது கால அவகாசம் நிர்ணயித்ததை தற்பொழுது கண்டித்ததை நான் கடுமையாக எதிர்க்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மத்திய அரசு பார்த்தோமேனால் பிஜேபி ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களை கட்டுப்படுத்தாத நிலையில் பிஜேபி அல்லாத மாநில அரசுகளை நோக்கி பார்த்தோமேனால் இது போன்ற கடுமையாக வந்து பார்த்தோமேனால் கட்டுப்படுத்த நினைக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று நம்மளுடைய மாநில அரசுகளை வந்து பார்த்தோமேனால் தன்னிச்சையாக இயங்க விடும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை பார்த்தோமேனால் இயங்காமல் வந்து இது போன்று முடக்க நினைப்பது சரியில்லை. நான் வந்து அனைத்து மாநில அரசுகளையும் அதே போன்று இந்த விஷயத்தில் ஒன்றிணைக்க விரும்புகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தினை முடக்க நினைக்காமல் மத்திய அரசு இந்த முடிவினை கைவிட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.